நவீன அறிவியல் அடிப்படையில பாத்தீங்கன்னா இம்யூன் என்ஹான்சர், அதாவது கேட் கீப்பர் ஆஃப் இம்யூனிட்டின்னு சொல்றது 3 விஷயத்தை தான். Zinc, vitamin C, vitamin D. Zinc துத்தநாக சத்து எல்லா கீரைகள்ல, தானியங்கள்ல, அப்புறம் வந்து நீங்க எடுத்து நம்ம அடிக்கடி நம்ம ரீஸ்டோர்ல இதுல எல்லாம் சொல்ற புக்கு வந்து கோபாலோட nutrition studies of India, nutritional studies of இந்தியான்னு சொல்லி ஒரு குட்டி புஸ்தகம் வரும். 35 ரூபா 40 ரூபா புக்கு, நெட்ல ஃப்ரீயாவே கிடைக்குது. அதுல பாத்தீங்கன்னா ஜிங்க் சத்து எல்லா நம்ம ஊர் கீரைகள்ல, தானியங்கள்ல, பயிர்கள் எல்லாத்துலயும் இருக்கு. காலையில சாப்பிடுற சாப்பாட்டுல வந்து கண்டிப்பா கொஞ்சம் போல நிலக்கடலை, கொஞ்சம் கீரை வந்து கூட்டு மாதிரியோ சூப்பு மாதிரியோ ஏதோ ஒரு வகையில சாப்பிடுறது, இந்த மாதிரி ஜிங்க் எடுத்துக்கொள்ளலாம். விட்டமின் சி நம்ம திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் வந்து நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காயை வந்து பெரிய நெல்லிக்காயை வந்து ஏதாவது ஒரு ஃபார்ம்ல, ஒரு நெல்லிக்காய் சாறாகவோ இல்லை நெல்லிக்காய் கடிச்சு சாப்பிட்றதோ ஏதோ ஒரு ஃபார்ம்ல எடுத்துக்கலாம். இன்னைக்கு சந்தையில நிறைய இனிப்பு நெல்லி, தேன் நெல்லின்லாம் விற்கிறாங்க. அது தேன் நெல்லின்னு வித்தா அதுல பூரா பூரா சக்கரை பாகு, குலோப் ஜாமுன் மாதிரி சக்கரை பாகு போட்டு அதுல கொண்டு போய் நெல்லிக்காயை வேக வச்சு உள்ள போட்டு அதை விற்கிறாங்க. அப்படி எல்லாம் பண்ணாதீங்க. நெல்லி தேன்னா உண்மையான தேன் நெல்லியா வீட்டுல நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியுமா பண்ணிக்கொள்ளலாம். இல்ல தேன் நெல்லியாக யாராவது செய்து தராங்களோ அங்கிருந்து எடுத்துக்கொள்ளலாம். பெரும்பாலும் நெல்லிக்காய் டைரக்டா ஜூஸ் எடுத்து அதுல தேன் எடுத்து வச்சு சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இல்ல நெல்லிக்காய் சும்மா கூட கடிச்சு சவைச்சு சாப்பிடுறது நமக்கு விட்டமின் சி நல்லா கிடைக்கும். எலுமிச்சம்பழச்சாறு எடுத்துக்கொள்ளலாம். எல்லா கொய்யா பழம் எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சம் விட்டமின் சி இருக்கு. விட்டமின் டி பொறுத்த வரைக்கும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். அது வந்து முழுமையா அது வந்து இம்யூனிட்டியோட இருக்கா இல்ல அதுல சந்தேகங்கள் இருக்கும்லாம் நிறைய சந்தேகங்கள் எங்களுக்கும் இருக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல விட்டமின் டி அப்படின்னா அது வந்து ரிக்கெட்ஸ் உண்டாக்கும், எலும்புகளை வந்து ரொம்ப வலுவிழக்க வைக்கும், எலும்புக்கு வேண்டியது அப்படிதான் பார்த்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா காய்ச்சல்ல இருந்து மலக்கழிச்சல்ல இருந்து எதை கேட்டாலும் விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கா அப்படின்னு ஒரு டெஸ்ட் எழுதிடுறாங்க. சர்க்கரை வியாதியா விட்டமின் டி பாரு, ரத்த கொதிப்பா விட்டமின் டி பார்த்துக்கோ, ஹார்ட் அட்டாக் வருதா டி பாரு, கேன்சரா கண்டிப்பா விட்டமின் பாத்துக்கோ, எல்லாத்துக்கும் விட்டமின் டி சொல்றாங்க. முழுமையாக அதை வந்து இன்னும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். விட்டமின் டி வேணுங்கிறாங்க. விட்டமின் டியை பொறுத்த வரைக்கும் நேச்சுரல் சோர்ஸ் ரொம்ப கம்மி. கொஞ்சம் மீன்கள்ல இருக்கு, ஆயிஸ்டர் ஃபிஷ்ல இருக்குங்கிறான், மஷ்ரூம்ல இருக்கு, அதை எடுத்துக்கொள்ளலாம். வெயில் நம்ம உடம்புல பட்டு அது மூலமா சிந்தசிஸ் பண்றதுதான் ரொம்ப அதிகமா இருக்குது. ஆனா இப்ப சில பேர் சொல்றாங்க, இல்ல நம்ம ஊர்ல அந்த மாதிரி வெயில் பட்டு நம்ம உடல் அதை சிந்தசிஸ் பண்ணக்கூடிய தன்மையை கொஞ்சம் இழந்திருக்கு. அதனால ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஸ்காண்டினேவியன் நாடுகள்ல மட்டும்தான் விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருந்தது. நார்வேல, ஸ்வீடன்ல, கனடால தான் அதிகம் இருந்துச்சு. ஆனா நம்ம ஊர்ல கொளுத்தி அடிக்குது வெயில். ஆனா இங்கேயே நமக்கு சிந்தசிஸ் ஆக மாட்டேங்குது, இங்கேயும் 80% பாப்புலேஷனுக்கு மேல டி குறைவா இருக்க அப்படிங்கிற பார்க்கும்போது ஏதோ ஒரு பிழை அதுல இருக்குன்னு தெரியுது. அந்த ஆராய்ச்சி அப்புறம் போகலாம். ஆனா இப்போதைக்கு நம்ம டி நல்லா இருக்கணும். ஒருவேளை ரொம்ப குறைவா இருந்தா உங்க மருத்துவர் சொல்றபடி சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க. அது 25 20க்கு மேல இருக்கணும். 3 4ன்னு இருந்ததுன்னா கொஞ்சம் டி சப்ளிமெண்ட் எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா வந்து ஒரு 16 15லாம் இருக்குன்னா நம்ம உணவுல மஷ்ரூம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொண்டு நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து இன்னும் கொஞ்சம் பில்டப் பண்ணி கொள்ளலாம்.